KoottaNerisal ஒரு உயிர் காப்பு வழிகாட்டி. எப்போது நெரிசலாகிறது என்பதை எவ்வாறு உணர்வது? ஒரு சதுர மீட்டருக்கு 3 பேர் பாதுகாப்பான நிலை என கருதலாம். ஒரு சதுர மீட்டருக்கு 5 பேர் ஆபத்தான நிலையாகும். ஒரே இடத்தில் தொடர்ந்து மோதலாக இருக்கிறது, நெருக்கடி வரப்போகிறது, கால்களை குனிந்து தொட முடியாத நிலை மிகவும் ஆபத்தான கூட்ட நெரிசலாகும். இப்படி ஒரு கூட்ட நெரிசலில் சிக்கினால் எப்படி வெளியேறலாம்? மூவ் டயகனலி, அதாவது குறுக்கே நகரவும். கூட்டத்தின் ஓட்டத்துக்கு முரணாக நேராக செல்ல வேண்டாம், பக்கவட்டமாக நகர வேண்டும். படிக்கட்டுகள், மேடைகள், மரங்கள், வாகனங்கள் இருந்தால் அதை பயன்படுத்தி தப்பிக்கவும். கைகளை நெஞ்சின் முன் வைத்துக் கொள்ளவும். பாக்ஸிங் போல பாதுகாப்பு நிலை. கூட்டம் எப்படி நகரும்? KoottaNerisal அலை போல் நகரும். இதயத் துடிப்பு போல் பிளவுகள் உண்டாகும். அலைக்கு எதிராக செல்ல வேண்டாம். முற்றிலும் கூட உட்பட்டோமென்றாலும் நமக்கு முடிந்த வகையில் பக்கவட்டமாக நகர முயற்சிக்கவும். முன்கூட்டியே மனக்கணக்குகள் செய்ய வேண்டும். உள்ளே நுழையும் போதே கீழ்காணும் விஷயங்களை பார்த்து நினைவில் வைத்துக் கொள்ளவும். வெளியேறும் பாதைகள் எங்கே? நெருக்கடி ஏற்பட்டால் ஏறிக்கொள்ளக்கூடிய இடங்கள் உள்ளதா? எந்த கதவுகள் திறக்கப்படுகின்றன போன்றவற்றை உள்ளே நுழையும் போதே அறிந்து கொள்ள வேண்டும். தவிர்க்க வேண்டியவை மற்றும் பாதுகாப்பு குறிப்புகள். சுவர், தூண், வேலி போன்றவற்றை நெருக்கமாகச் சிக்கிக் கொள்ளக்கூடாது. முக்கியமாக கீழே விழக்கூடாது. அதுதான் மிகப்பெரிய ஆபத்து. கால்களை நிலத்தில் வைக்கும் முயற்சி தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருவேளை கீழே விழுந்தால் என்ன செய்ய வேண்டும்? கருவில் குழந்தை சுருண்டு படுப்பது போல் தலையை உள்ளே வைத்து முழுமையாக சுருண்டு படுத்துக்கொள்ள வேண்டும். இது நமது தலை மற்றும் நெஞ்சை பாதுகாக்கும். கூட்டம் விலகியவுடன் மெதுவாக எழுந்து நகர ஆரம்பிக்கவும். ஒருவர் மூச்சிழந்தால் என்ன செய்ய வேண்டும்? 10 நொடிக்கு மேலாக மூச்சு இல்லை, நாடி இல்லை என்றால் உடனே CPR தொடங்க வேண்டும். தாங்கள் அதில் பயிற்சி உடையவராய் இருந்தால் மட்டுமே அதை முயற்சி செய்ய வேண்டும். இல்லையெனில் உதவிக்கு அழைக்க வேண்டும். நெரிசல் ஏற்படும் வாய்ப்பு உள்ள கூட்டங்களை தவிர்க்கவும். சந்தேகமாக இருந்தால் பங்கேற்க வேண்டாம். பங்கேற்றால்
இந்த வழிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்றவும். மனித வாழ்க்கைக்கு முக்கியமானது முன்னேற்பாடு மற்றும் தடுப்புத் திட்டம். KoottaNerisal என்பது தவிர்க்க முடியாததொரு விஷயம் அல்ல. ஆனால் அதற்கான அறிவும் செயலும் நம்மை காக்கும் காப்புகளாக இருக்க முடியும். இந்த காணொளியை பகிர்ந்து மற்றவர்களுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கள். நன்றி.